அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோ எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இன்று வைகாசி விசாகம் இருக்கிறதுனால முருகன் வழிபாடு செய்வதற்குரிய முறைகள் குறித்து ஏற்கனவே நான் 3 வீடியோக்கள் போட்டுட்டேன். பூஜை அறையில் எந்த மாதிரி செய்யணும், பூஜை இல்லாத வழிபாடு இல்லாத லா ஆஃப் அட்ராக்ஷன் மெத்தடு எதை செய்யணுங்கிறத குறித்தும் சொல்லியிருக்கிறேன். இது வரைக்கும் பார்க்காம இருந்தீங்கன்னா அந்த வீடியோவோட லிங்க்கெல்லாம் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், மறக்காமல் பாருங்கள். இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்று இரவு 7:14 பிறகு நமக்கு பௌர்ணமி திதி வருது. பௌர்ணமி அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா முழு நிலவு தன்னுடைய நேர்மறை ஆற்றலை இந்த பூமிக்கு வாரி வழங்கக்கூடிய ஒரு அற்புதமான அதிசக்தி வாய்ந்த நாள் அப்படின்னே சொல்லலாம். மாதம் மாதம் பௌர்ணமி அப்படிங்கிறது வந்துட்டே தாங்க இருக்கும். அதே சமயத்தில் ஒவ்வொரு மாதத்திற்கும் ஒவ்வொரு சிறப்பு உண்டு. அந்த சிறப்போடு கூடிய பௌர்ணமி அப்படிங்கிறது தனிச்சிறப்பு வாய்ந்ததாகவே கருதப்படுது. இந்த மாதிரி பௌர்ணமி நாட்கள் மற்றும் அமாவாசை நாட்களில் நம்ம செய்யக்கூடிய சின்ன சின்ன வழிபாடுகளுக்கும் பரிகாரங்களுக்கும் பெரிய அளவிலான பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமுமே வேண்டாம். நம்ம சேனலை பொறுத்த வரைக்கும் பௌர்ணமி என்று செய்யக்கூடிய பரிகாரங்கள் குறித்து நிறைய நிறைய வீடியோக்கள் போட்டிருக்கிறேன். அது எல்லாமே பார்த்திங்கன்னா நிறைய பேர்த்துக்கு பலன் கொடுத்துருக்குது. அத்தனையும் செய்த சகோதரிகள் எனக்கு அவங்களுடைய சக்ஸஸ் ஸ்டோரியை சென்ட் பண்ணியிருக்காங்க. அதெல்லாம் பார்க்கும்போதே எனக்கு ரொம்பவுமே சந்தோஷமாக இருக்கும். சரி, இந்த பௌர்ணமி திதி எத்தனை மணிக்கு ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னு பார்த்தலாம். இன்று இரவு 7:14 தொடங்கக்கூடிய இந்த பௌர்ணமி திதியானது நாளை மாலை 7:48 வரைக்கும் இருக்குது. பௌர்ணமி திதியை பொறுத்த வரைக்கும் இரவு நேரம் நிலவு வருது இல்லையா, அதை தான் கணக்கு எடுத்துக்குவாங்க. அமாவாசைக்கு பகல் பொழுதையும் பௌர்ணமிக்கு இரவு நேரத்தையும் கணக்கு வச்சுக்குவாங்க. இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தை நீங்கள் இன்னைக்கு இரவும் செய்யலாம், நாளைக்கு இரவும் செய்யலாம். ரெண்டு நாளுமே பார்த்தீங்கன்னா பொருத்தமானதாக தான் இருக்குது. திதி தொடங்குனதுலேருந்து நாளைக்கு 7:48 முடியுதுன்னு சொன்னேன் இல்லையா, அந்த நேரத்துக்குள்ளே நீங்கள் செய்யலாம். இரவு நேரம் இதை செய்யறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. இன்றைக்கி செய்கிறவங்களா இருந்தீங்க அப்படின்னா 7:15 நீங்கள் இந்த பரிகாரத்தை தொடங்கிடலாம். ஒருவேளை நாளைக்கு நீங்கள் செய்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா மாலை 6 மணிக்கே ஸ்டார்ட் பண்ணிவிடுங்க. 7:48 வரைக்கும் அந்த நேரத்தை நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. இந்த பரிகாரத்துக்கு நமக்கு பெருசாக எந்த ஒரு பொருட்களும் தேவைப்படுறது கிடையாது. ரொம்ப ரொம்ப சிம்பிளாக வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை வச்சே செஞ்சிடலாம். அதே சமயத்தில் அற்புதமான ஒரு பணவரவை ஏற்படுத்தி தரும், வீட்டில் இருக்கிற அத்தனை எதிர்மறை ஆற்றல்களையும் விலக்கி தரும் அப்படின்னே சொல்லலாம். சரி, இது யாரெல்லாம் செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பூஜை அறைக்கு செல்லக்கூடிய வாய்ப்பு கிடைக்கிற பெண்கள் பூஜை அறையில் அமர்ந்து இதை செய்யலாம். இல்லை பீரியட்ஸாக இருக்கிறோம், அசைவம் செஞ்சிட்டோம், சாப்பிட்டுட்டோம், பிறப்பு தீட்டில் சிக்கி இருக்கோம் அப்படிங்கிறவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஹாலில் உட்காந்து இந்த பரிகாரத்தை செய்யலாம். மொத்தத்தில் யாருமே இந்த நாளை மிஸ் பண்ணிடாதீங்க.
ஆண்கள் பெண்கள் யாருக்கெல்லாம் வந்து பணவரவு அதிகரிக்கணும்னு நினைக்கிறீங்களோ அவங்க எல்லாருமே வந்து செஞ்சு பலனடையுங்க. இது எந்த நேரத்தில் தொடங்கணும்னு பார்த்தீங்கன்னா, நான் முன்பே சொன்ன மாதிரி இன்றைக்கி இரவு 7:17 தான் பௌர்ணமி திதி துவங்குது. அதுக்கப்புறமா தான் நீங்கள் வந்துட்டு செய்யணும். சுமார் ஒரு 8 மணிக்கு வந்துட்டு நீங்கள் செய்ய ஆரம்பிச்சிங்கன்னா கரெக்டாக இருக்கும். இந்த நேரத்தில் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கண்ணாடியினால் ஆன பவுலோ இல்லை டம்ளரோ வந்துட்டு நீங்கள் எடுத்துக்கோங்க. கண்ணாடிக்கு ஈர்ப்பு சக்தி அதிகம் அப்படின்னு வந்து சொல்லுவோம். அதனால தான் வந்துட்டு கண்ணாடி பொருட்களை ஒரு சில பரிகாரங்களுக்கு வந்து நான் எடுத்துக்க சொல்கிறேன். மேலும் பஞ்சபூத கலவையாக இருக்கிறது பார்த்தீங்கன்னா இந்த கண்ணாடி பொருட்களை வந்து சொல்லலாம். இப்போ இந்த வீடியோ பார்க்கும் சமயத்தில் எங்கள் வீட்டில் கண்ணாடி பொருள் இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க மண் அகலோ இல்லை பீங்கானோ வந்து எடுத்துக்கலாம். இருந்தாலும் முன்னுரிமை கொடுக்கறது கண்ணாடி பொருளுக்கு தான் நான் கொடுக்க சொல்லுவேன். இதில் வந்து நீங்கள் ஒரு 3/4 பங்கு அளவிற்கு சுத்தமான தண்ணீர் வந்து பிடிச்சுக்கோங்க. இப்போ நீங்கள் குடிக்கிற தண்ணீரையை கூட நீங்கள் பிடிச்சு வச்சுக்கலாம். பௌர்ணமி அன்னைக்கு நீரினுடைய ஈர்ப்பு சக்தி அப்படிங்கிறது அதிக அளவில் இருக்கும். அதனால தான் நான் எப்போவுமே பௌர்ணமி நாளில் நீரை வச்சு ஒரு பரிகாரம் வந்து சொல்லிடுவேன். கடல் கூட பார்த்தீங்கன்னா பௌர்ணமி நாளில் தான் அலைகளை வந்து அதிகமாக வந்து மேலெழும்ப செய்யும். அந்த அளவுக்கு ஈர்ப்பு சக்தி உண்டு அப்படின்னே வந்து சொல்லலாம். மேலும் நம்ம என்னென்னவெல்லாம் சொல்கிறோமோ அதையெல்லாம் கிரகிச்சிக்கக்கூடிய சக்தி நீருக்கு வந்து உண்டு அப்படிங்கிறதுனால இந்த பரிகாரத்துக்கு நாம் நீரை வந்து பயன்படுத்துகிறோம். அடுத்து இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் வந்து போட்டுக்கோங்க. இந்த மஞ்சள் தூளானது நீங்கள் பூஜை அறையில் பயன்படுத்துவீங்க இல்லையா, அந்த மஞ்சள் தூளாகவும் இருக்கலாம். இல்லைன்னா கஸ்தூரி மஞ்சள் எடுத்துக்கலாம். இல்லைன்னா வீட்டில் சமையலுக்கு பயன்படுத்துகிறீங்க பார்த்தீங்களா, அந்த மஞ்சள் தூளை கூட எடுத்துக்கலாம். மங்களத்தை தருகின்ற குரு பகவானுக்கு உரிய பொருள் அப்படிங்கிறதுனால நம்ம கண்டிப்பாக வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் இதில் கலந்துக்கணும். அடுத்து நமக்கு தேவையான பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பணவசியத்தை ஈர்த்து தரக்கூடிய பச்சை கற்பூரம் தான். பச்சை கற்பூரம் சாதாரணமாக வீட்டில் எங்கே வச்சாலுமே கண்டிப்பாக வந்து பணவரவை அதிகப்படுத்தி தரும்னு சொல்லுவாங்க. அதனால தான் எல்லா பரிகாரத்திற்கும் கண்டிப்பாக வந்து நான் பச்சை கற்பூரத்தையும் சேர்த்துக்க சொல்லுவேன். அதனால் இதுலேயும் வந்து நீங்கள் ஒரு துளி அளவு எடுத்து நல்லா பொடிச்சு அதை அந்த தண்ணீரில் வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த மஞ்சளும் பச்சை கற்பூரமும் சேர்ந்து நல்ல ஒரு தெய்வீக மணத்தை வந்து பரப்பும். இதில் வந்து நீங்கள் ஒரு 5 ரூபாய் நாணயத்தை வந்து போட்டுக்கோங்க. இந்த 5 ரூபாய் நாணயம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா பண வசியத்தை ஈர்த்து தரக்கூடிய ஒரு நாணயம் அப்படின்னே சொல்லலாம். இன்று புதன்கிழமை செய்யறதுனால புதன் பகவானுக்கு உரிய எண் 5 அப்படின்னு நம்ம வந்து எடுத்துக்கலாம். ஒருவேளை நாளைக்கு இந்த பரிகாரத்தை நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா குபேரருக்கு உரிய காயின்னு பார்க்கும்போது இந்த 5 ரூபாய் நாணயத்தை சொல்லலாம். அதனால 2 நாளைக்குமே பொருத்தமாக இருக்கிறதுனால நீங்கள் 5 ரூபாய் நாணயத்தை எடுத்துக்கிறது சிறப்பு. இதை முதல்லயே வந்துட்டு நீங்கள் ஒரு தண்ணீரில் வந்து கழுவிட்டு அதன் பிறகு இந்த தண்ணீரில் வந்து போடுங்க. அடுத்து உங்கள் வீட்டில் பயன்படுத்தாத ஏதேனும் உடைந்த தங்கம் மற்றும் வெள்ளி நகை ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா அதையும் கூட நீங்கள் இந்த இடத்துல கழுவிட்டு இந்த தண்ணீரில் வந்து போடலாம். இதன் மூலமாக நமக்கு பணவரவு மட்டும் இல்லாமல் ஆபரண சேர்க்கையும் வந்து உண்டாகும். அடுத்து ஒரு 2-3 துளசி இலைகள் கிடச்சிச்சு அப்படின்னா அந்த துளசி இலைகளை வந்து நீங்கள் இதில் போட்டுக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. ஏன்னா மகாலட்சுமி கடாட்சம் பொருந்திய பொருள்னு பார்க்கும்போது இந்த துளசி இலையை வந்து சொல்லலாம். இதையும் வந்து நீங்கள் சேர்த்துக்கோங்க. அவ்வளவுதான். இந்த பொருளுக்குன்னு நம்ம பெருசாக ஒன்றும் செலவு பண்ண போகிறதும் கிடையாது.
எல்லாமே நம்ம வீட்டிலேயே இருக்கக்கூடிய ஒரு பொருள் தான். இப்போ இதை வந்துட்டு ஒரு ஸ்பூனை வச்சு நல்லா வந்து நீங்கள் கலந்துக்கோங்க. கலந்துட்டு இப்போ பூஜை அறைக்கு போகக்கூடிய வாய்ப்பு கிடைக்கிற பெண்கள் அங்கே வச்சு முதல்ல உங்களுடைய குலதெய்வத்தையும் இஷ்ட தெய்வத்தையும் வேண்டிக்கோங்க. பூஜை அறைக்கு செல்ல முடியாத பெண்கள் ஹால்லேயே இந்த ரெண்டு தெய்வங்களையும் மனதார வந்து நினச்சிக்கிட்டு இப்போ உங்கள் வீட்டில் நிலவு நல்லா பிரகாசமாக தெரியக்கூடிய இடத்துல, அது வந்து உங்களுடைய மொட்டை மாடியாக இருக்கலாம், பால்கனியாக இருக்கலாம், வாசலாக இருக்கலாம், எங்கே வந்து நிலவு நல்லா தெரியுதோ அந்த இடத்துக்கு நீங்கள் இதை எடுத்துகிட்டு போய்க்கோங்க. போகும்போது ஒரு விரிப்பையும் எடுத்துகிட்டு போயிடுங்க. இப்போ கிழக்கு பக்கம் பார்த்த மாதிரி விரிப்பை போட்டு நீங்கள் வந்து உட்காந்துக்கோங்க. உங்களுக்கு எது அப்படி இந்த தண்ணியை வந்து வச்சுக்கோங்க. இப்போ நிலவை பார்த்து பாசிட்டிவாக வந்து நீங்கள் வேண்டிக்கோங்க. எங்களுக்கு வந்து பண கஷ்டம் இருக்குது, பொன் பொருள் சேர மாட்டேங்குது, கடன் இருக்குது அப்படின்ட்டுலாம் நீங்கள் எதுவுமே வந்து வேண்டக்கூடாது. எல்லாத்தையும் பாசிட்டிவாக நேர்மறையாக வந்து கேட்கணும். எனக்கு பணம் சேரணும், நகை சேரணும், ஆரோக்கியம் வேணும் அப்படின்ட்டு எல்லாமே வேணும் வேண்டும் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு நீங்கள் கேட்டுக்கணும். நல்லா வந்து அந்த நிலவை பிரகாசமாக இருக்குது இல்லையா, அதை பார்த்துக்கிட்டே வந்து வேண்டுங்க. கண்களை மூடி வேண்டாதீங்க. அப்படியே ஒரு 10 நிமிடம் அந்த நிலவை பார்த்துட்டே இருங்க. நீங்கள் கேட்டதெல்லாம் உங்களுக்கு கிடைச்சிட்ட மாதிரி வந்து கற்பனை பண்ணிக்கோங்க. அந்த 10 நிமிடமும் நிலவினுடைய நேர்மறை ஆற்றல் அனைத்தும் உங்கள் மேலே வந்து இறங்கும். மேலும் நீங்கள் வச்சுருக்கீங்களே தண்ணீர், இந்த தண்ணீர் பார்த்தீங்கன்னா நீங்கள் சொன்ன எல்லா வார்த்தைகளையும் வந்து உட்கிரகிச்சுக்கும். அதுக்காக தான் வந்து உங்களை நான் பாசிட்டிவாக வந்து சொல்ல சொன்னேன். இப்போ நிலவினுடைய ஆற்றலும் இந்த தண்ணீர்லேயும் வந்து இறங்கி இருக்கும். வாய்ப்பு கிடச்சிச்சு அப்படின்னா ஒரு 2 மணி நேரமாவது நீங்கள் அந்த தண்ணீரை அப்படி நிலவின் ஒளியிலேயே வந்து வச்சுடுங்க. நாள் முழுவதும் வைக்கிறது கூட ரொம்ப சிறப்பு தான். இப்போ தனி வீடாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் அந்த மாதிரி வந்து வச்சிடலாம். இப்போ அப்பார்ட்மெண்ட்டாக இருந்துச்சு அப்படிங்கும்போது மற்றவங்களும் அந்த மொட்டை மாடியை வந்து பயன்படுத்துவாங்க. அப்போ உங்களுடைய இந்த கண்ணாடி பவுலில் இருக்கிற தங்க பொருளையோ காசையோ கூட எடுப்பதற்கு வாய்ப்பு அதிகம். உங்களுக்கு எந்த மாதிரி வசதிப்படுதோ அந்த மாதிரி வந்து பண்ணிக்கோங்க. ஒரு 2 மணி நேரம் கழிச்சு கூட நீங்கள் இந்த தண்ணீரை எடுத்துகிட்டு வந்து வீட்டில் வடகிழக்கு மூலைன்னு சொல்லக்கூடிய குபேர மூலையில் வந்து நீங்கள் அதை வச்சிடணும். மூடி போட்டு கூட வச்சுக்கோங்க. மறுநாள் காலையில் நீங்கள் எழுந்து குளித்த பிறகு இந்த தண்ணீரை உங்களுடைய வீடு முழுவதும் வந்து தெளித்து விடுங்க. பூஜை அறை ஆரம்பித்து உங்களுடைய டைனிங் ஹால், கிச்சன், பெட்ரூம் எல்லா பக்கமும் வந்து தெளித்து விடுங்க. வீட்டினுடைய 4 மூலை பகுதியிலையும் நல்லா வந்து தெளித்து விடுங்க. கபோர்டில் பணம் வைக்கிற இடத்துலையும் நகை வைக்கிற இடத்துலையும் லைட்டாக வந்து நீங்கள் தெளித்து விடுங்க. மிச்சம் இருக்கிற இந்த தண்ணீரை நிலைவாசல் துடைப்பதற்கு பயன்படுத்திக்கோங்க. அந்த பழக்கம் இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க உங்கள் வீட்டில் இருக்கிற ஏதாவது ஒரு செடி கொடிக்கு வந்து ஊற்றிக்கோங்க. இதில் இருக்கிற இந்த தங்க பொருளை தங்கம் வைக்கும் இடத்துலையே வந்து நீங்கள் வச்சுக்கோங்க. இந்த காசை செலவு பண்ணாமல் பத்திரமா காசு வைக்கிற இடத்துல வச்சுக்கோங்க. இது வரைக்கும் பண வரவில் உங்களுக்கு எத்தனை தடைகள் இருந்துச்சோ அத்தனை தடைகளும் இன்றோடு நீங்கி அதிரடி பண வரவு வந்து ஏற்படும். பொன் பொருள் ஆபரண சேர்க்கையும் ஏற்படும். மேலும் அடமானத்தில் நகை வச்சுருந்தீங்கன்னா அந்த நகையை மீட்கும் அளவிற்கு பணமும் வந்து சேரும். மென்மேலும் ஆபரணம் வாங்கும் அளவிற்கு உங்களுக்கு பண வரவு உண்டாகும். ரொம்ப ரொம்ப சிம்பிளான எளிய இந்த தாந்திரிக பரிகாரத்தை எல்லாரும் செஞ்சு பலனடையுங்க.
ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சு அப்படின்னா எனக்கு கமெண்ட்டில் கேளுங்க, கண்டிப்பாக சொல்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.